ஏற்ப நாங்கள் வாழ, அவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆயத்தம் செய்ய, எங்கள் குடும்பங்களில் நாங்கள் அருள் பெற்றவர்களாக அமைதி நிறைந்த வாழ்க்கை வாழ, தூய்மை நிறைந்த வாழ்க்கை வாழ, அன்பு நிறைந்த வாழ்க்கை வாழ எங்களுக்காக இறைவனோடு பரிந்து பேசுவோமா? நாம் அனைவரும் இரு கரங்கள் உயர்த்துவோம். இதை நாம் ஜெபமாலை ஒப்பு கொடுத்து கொண்டாடினோம். இப்பொழுது மூன்று அருள் மரியை நாம் சொல்லும் பொழுது இந்த தியானத்தை வழிநடத்த இருக்கின்ற அருள் தந்தை பவுலா ஜெயக்குமார் அடிகளாரை நம்முடைய பங்கு தந்தை மற்றும் உதவி பங்கு தந்தை ஒப்புக் கொடுப்போம். அடியனை ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்க நம்மை ஒவ்வொருவரை ஒப்புக் கொடுத்து இரு கரங்கள் உயர்த்தி, இரு கரங்கள் உயர்த்துவோம். இரு கரங்கள் உயர்த்துவோமா? தயவு செய்து கரங்கள் உயர்த்துவது நம்மை ஒப்பு கொடுக்கிற அடையாளம் தான். சிலருக்கு வந்து கரங்கள் உயர்த்தும் போது யோசிக்கலாம், எதுக்கு நான் கரங்கள் உயர்த்துகிறேன் என்று. கரங்கள் உயர்த்தும் போது நாம் நம்முடைய மனதோடு நாம் சொல்லுகிறது, நான் ஆண்டவரே உம்மிடம் நான் சரணடைகிறேன், நான் சரணடைந்து உம்முடைய வார்த்தைகள் கேட்க வந்திருக்கிறேன். இரு கரங்களை உயர்த்துவோம், கண்களை மூடுவோம், சத்தமாக மூன்று அருள் மரியை நாம் சொல்வோம். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
சத்தமாக அருள் மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இந்த மூன்றாவது அருள் மரியை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய தனிப்பட்ட தேவைகள் ஒப்பு கொடுப்போம், நம்முடைய விண்ணப்பங்கள் ஒப்பு கொடுப்போம், நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் தனிப்பட்ட விதமாக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய வறுமைகள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், இது நாம் எதிர்பார்க்கிற அந்த நன்மைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து மூன்றாவது அருள் மரியை நாம் சத்தமாக சொல்வோம். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த நாட்களில் இந்த ஒரு நாள் தியானத்தில் பாடல்கள் இணைந்து பாட இருக்கிறோம். அதனால் உங்களுக்கு உதவியாக நாங்கள் பாடல் புத்தகத்தை எடுத்து வந்திருக்கிறோம். தேவையானவர்கள் அதை வாங்கி பெற்றுக்கொள்ளுங்கள்.
சில நபர்கள் அந்த பாடல் புத்தகம் வைத்திருப்பார்கள், அதை நீங்க பயன்படுத்துங்க. அந்த புது பாடல் புத்தகம் ஆலயத்தினுடைய முன்பகுதியில் மாதா தொலைக்காட்சியினுடைய ஸ்டால் செயல்படுகின்றது. நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வாங்கி பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் இணைந்து பாடி இறைவனை புகழ்வோம். பரிசுத்த ஆவியானவரை அழைத்து ஜெபிப்போம். பாடல் புத்தகங்கள் உள்ள கரங்கள் இருந்தால் அதில் நூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல் இணைந்து பாடுவோம். அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எல்லோரும் சேர்ந்து பாடுவோமா? எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. Praise the Lord.
Praise the Lord.
சத்தமா சொல்லுங்க.
Praise the Lord.
உங்களுக்கு இங்க உதவியாக மைக்கில் கேட்கும்போது உங்க சத்தம் குறையும், அப்படிதானே? நமக்கு பழகிடுச்சு. இந்த மைக்கில் இல்லைன்னா நம்ம சத்தம் வரும். நிறைய பேர் வாயை திறக்கலைங்க அது பார்க்கும்போது. எல்லோரும் தயவு செய்து பாடுவோம். இந்த நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் அந்த ஒரு பழக்கம் வந்துருச்சு. முத்தங்கள் கொடி முத்தங்கள் கொடி சுவை.